அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். இறந்திடுவார் என்று எதிர்பாராத காரணத்தால் தந்தையின் அருகில் தான் இருக்கவில்லை என்று கைகேயி பரதனிடம் கூறுதல். பாடல் எண் எண்ணூற்றி பதினாறு. ஆதலினால் நேர்ந்ததவர் அருகினில் யான் நின்றிடாமை வேதனையே அடைந்திருப்பார் வேந்தர் இதும் உண்மைதானே. காதலில்லா உயிரொன்று கதறுகிற தன்மை என்றே தீதவரை கொன்றதந்த தீமை மிக துன்பமன்றோ. இதுவே எண்ணூற்றி பதினாறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஆதலினால் நேர்ந்ததவர் அருகினில் யான் நின்றிடாமை என்ற முதல் வரிக்கான விளக்கம், தந்தை தயரதருக்கு மரணம் நேரும் என்பதை தான் எண்ணி பார்க்கவில்லை, எதிர்பார்க்கவில்லை என்பதால் அவர் மரணம் அடையும் தருவாயில் அவருக்கு அருகிலே இருந்து அவரை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் தனக்கு ஏற்படாமல் அவருக்கு அருகிலே நான் இருக்காமல் நம்முடைய அரண்மனையிலே நான் இருந்தேன், அவரோ கோசலை தாயின் அரண்மனையிலே இருந்தார். வேதனையே அடைந்திருப்பார் வேந்தர் இதும் உண்மைதானே. மரண நேரத்திலே அன்பான உறவினர்கள் யாருமே அருகிலே இல்லாத காரணத்தால் நம்முடைய தந்தையானவர் பெரிதும் துன்ப வேதனையே அடைந்திருப்பார் என்பது உண்மைதான். காதலில்லா உயிரொன்று கதறுகிற தன்மை என்றே, பிறரிடம் இருந்து அன்பினை பெற்றுக்கொள்ள முடியாத, இயலாத, அவ்வாறு அன்பினை பெற்றுக் கொள்வதில் வெற்றி அடையாத உயிர் ஒன்று கதறி அழுகிற தன்மையைப் போலவே தன்னுடைய மரண தருவாயில் நம் அனைவரிடத்திலும் இருந்து வேண்டிய அன்பினை அவர் பெற்றுக்கொள்ள இயலாத சூழ்நிலையில் அவர் மிகவும் கதறி அழுத வண்ணம் வேதனை அடைந்திருப்பார். தீதவரை கொன்றதந்த தீமை மிக துன்பமன்றோ. அவ்வாறு அன்பினை பெற்றுக்கொள்ள முடியாத தீமையானது, அந்த தீமையை ஏற்படுத்திய தீய விதியானது, தீ விதியானது அவருடைய உயிரை கொன்றுவிட்டது. அந்த தீமை மிகவும் துன்பம் தரக்கூடிய தீமை அல்லவா என்று தன்னுடைய மகனாகிய பரதனிடம் கைகேயி கூறினாள். இதுவே எண்ணூற்றி பதினாறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி பதினேழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.